ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க வெள்ளை பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்னொன்று, பேச்சுலராக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வேலை இருந்தது வந்த உடனே ஆனால் சிக்கன் மட்டன் சாப்பிட்ணும், ஆனால் இந்த ஈஸியாக செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்யலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி, பட்டை, லவங்கம். இந்த சிக்கன் வந்து அரை கிலோ. அதில் தயிரும் உப்பும் போட்டிருக்கேன். தயிர் வந்து தண்ணியாக இருந்தது, வீட்டில் உர ஊற்றுனது அது. உப்பு, பாஸ்மதி ரைஸ் ஒன்றரை கப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு ஆனோடனே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையுமே போட்டு அப்படியே வணக்கிடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் வணங்கட்டும். வணங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா போடலாம். இதில் காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் நாலு கீறி வச்சுருக்கேன். நல்லா பெருசாக இருந்துச்சு, தலை தலை கொழு கொழுன்னு இருந்துச்சு அந்த பச்சை மிளகா. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. சொல்லுவாங்கள்ல வ கொல கொழு கொழுன்னு இருக்குன்னு, அப்படி இருந்தது அந்த பச்சை மிளகா. நாலு பச்சை மிளகாவை நல்லா நீல வாக்கில் ரெண்டு ரெண்டாக கீறி அதை நாலாக கட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டால் நல்லா வதக்கலாம். அப்படியே கேட்டால் எல்லாத்தையுமே போட்டு வதக்கிடலாம்ப்பா. ஒரு நல்லா கொஞ்சம் சுருண்டு வரும்போது லாஸ்ட்டாக நான் வந்து கரம் மசாலா போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த கரம் மசாலா வாசனை ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அந்த வாசனை பிரியாணி ஸ்மெல் வரணுன்னா வேணும்னு. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். அதோடையே சேர்த்து கொத்தமல்லி தழை, புதினா எல்லாத்தையும் நான் ஒன்றாவே வதக்கிட்டேன். கொஞ்சம் வதங்குறதுக்கு மட்டும் டைம் எடுத்துக்கிட்டால் போதும். இது என்னோடய வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக பாருங்கள். நான் வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வித்தியாசமான பிரியாணியாக செய் பிரியாணி போடுறேன், பாருங்கள். இப்போ மேக்னெட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? மேக்னெட்னா மேக்னெட்டில் அது வந்து வீட்டில் உர ஊற்றின தயிர். காலையில் தம்பிக்கு வந்து தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிட்டேன். அந்த தயிரை மோராக்கியிருந்தேன். ஸோ அதையே ஊற்றி ஊற வச்சுட்டேன், ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு. அதனால நான் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். ஸோ கரெக்டாக இருக்கும் வெங்காயம்னு. தண்ணியை தயிர் வந்து தண்ணியாக இருந்ததுனால நம்ம தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றேகால் டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தான் அது, பெரிய டம்ளராக. நல்லா வெந்துருச்சு சிக்கனு. இது காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கோம். வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாவை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பெப்பர் கூட போட்டுக்கலாம். நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் அப்படியும் ட்ரை பண்ணியிருக்கேன், போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கரண்டு போயிடுச்சு. ஃபோனோட டைமிங்லேயே வச்சு லைட்லேயே டார்ச்லேயே வீடியோ எடுத்துட்டேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி தயிர் தண்ணியாக தான் இருந்துச்சு, மூணு டம்ளர் ஆயிருக்கும். அதனால் இப்போ அப்படியே கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை போட்டுடலாம். பாஸ்மதி ரைஸ் தான் கழுவி ஊற வச்சு வடித்து வச்சுருக்கேன். இதை எனக்கு அப்படியே இந்த இந்த பாத்திரத்துலேயே நம்ம வேக வச்சிடலாம். பட் எனக்கு அடுப்பில் வேகிறது வந்து சம்டைம்ஸ் வந்து வேறு வேறையாக ஆகிடுது, இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடுது. கொஞ்சமாக கரம் மசாலா நான் போட்டிருக்கேன், என்னோடய திருப்திக்காக. எனக்கு கரம் மசாலாவோட ஸ்மெல் வேணும், அதனால் அது போட்டிருக்கேன். நீங்களும் வேணால் போட்டுக்கோங்க. பிரியாணி ஆனால் வெள்ளையாக தான் இருக்கும். ரொம்ப ஸ்பைசஸ் வேணுமுன்னா பச்சை மிளகா ரெண்டு காரம் போட்டுக்கோங்க, ரெண்டு அதிகமாக போட்டுக்கோங்க. பெப்பர் கூட போட்டுக்கோங்க. எனக்கு வந்து அந்த பிரியாணி ஸ்மெல் பட்டை லவங்கத்துலேயே வரும். பட் ரொம்ப தூக்கலாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கரம் மசாலா போட்டிருக்கேன். புதினா, வெங்காயம், தக்காளி, கரு சி சாரி மல்லித்தழை இதெல்லாம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்று போட்டாலே போதும் அரை கிலோவுக்கு. நான் அப்படி தான் போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி அப்படி தான் போட்டிருக்கேன். புதினா கூட கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ எனக்கு இதே இதே எண்ணெய் சட்டியிலே அப்படியே வச்சு வேக வச்சுருக்கலாம் கொஞ்சம் சிம்மில் போட்டு. எனக்கு என்னவோ அது வந்துட்டு ஒன்று வெற வெறையாகிடும் பசங்க சாப்பிட்றது, இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும் அப்படின்ற பயம் எனக்கு. அடுப்பில் அந்த மூடியோட லிட்டு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு மேலே அந்த பிளாக் கலர் அந்த இது. அதனால் நான் ரைஸ் குக்கரில் வச்சே பழகிடுச்சு எனக்கு எலக்ட்ரிக் குக்கரில். ஸோ நான் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மாற்றிட்டேன். இப்போ ஃபுல்லாக வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் நெய் ஆல்ரெடி இடையிலையே நான் வந்து கொதிச்சிட்ருக்கும் போதே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டேன். அதை நான் எடுக்கலை வீடியோ. நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய்யும் கொஞ்சம் முந்திரி பருப்பு கூட பச்சையாகவே அப்படியே போடலாம், தூவி விடலாம். ஏன்னா முந்திரி பருப்பு கம்மியாக தான் இருக்குது, இந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு வேணும். அதனால் நான் போடலை, பசங்களுக்கு வேணும்ன்ட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு வேணும், அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஹாலில் உட்காந்துட்டோம். இன்றைக்கி நான் எந்த ஒரு கிரேவியோ வேறு எதுவுமே செய்யலை. அதனால எப்போவுமே பசங்க நான்வெஜ் சாப்பிடும்போது கொஞ்சம் வெள்ளரிக்காய், கேரட்டு, பச்சை வெங்காயம் வச்சுருக்கேன். பச்சை வெங்காயம் பாப்பாவுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் தம்பிக்கு பிடிக்காது. தம்பிக்கு கேரட்டு வெள்ளரிக்காய் ரொம்ப பிடிக்கும். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்கூலுக்கும் சரி வீட்லேயும் சரி இந்த மாதிரி வெள்ளரிக்காய், குக்கும்பரு இதெல்லாம் சேர்த்து கொடுப்பேன் நான். தயிர், வெறும் தயிர், கெட்டி தயிர் எடுத்து விஸ்கால் அடிச்சுட்டு உப்பு போட்டு கூட வச்சுருவேன் சம்டைம்ஸு. ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது ஏதாவது ஒன்று அடிஷ்னலாக வச்சுட்டே இருப்பேன், தொட்டுக்கெல்லாம் இருந்தாலும் இல்லைனாலும். அவங்க அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. கேரட்டு, மிச்சரு இதெல்லாம் தயிரில் போட்டு அடித்து கொடுப்பேன். சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துட்டே இருப்பேன் நான் பசங்களுக்கு சைடில் சாப்பிட்றதுக்கு. ஸோ அப்படியே வந்து வெஜிடபிளும் எடு பச்சையாகவே கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த ப்ரோட்டீன் எல்லாம் நிறைய கிடைக்கும். அதனால் ஸோ வெள்ளை பிரியாணி மணக்க மணக்க சூப்பராக இருந்தது, ஈஸியாக இருந்தது. நீங்களே செஞ்சு பாருங்கள். முக்கியமாக பேச்சுலர்ஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் போடுற எல்லாமே வந்து ஹார்ட் ஒர்க்காகவே இருக்காது, பட் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பத்து நிமிஷம், அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும் குக் பண்ணுறதுக்கு. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கம் சாரி.